ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமா இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்னைக்கு VadivudaiAmman சேனலுக்குள்ள போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான பதிவு. அதாவது வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணுறது வந்து கணவன் மனைவி ஃபோன் பண்ணுவாங்க, இது மாதிரி விட்டுட்டு போயிட்டாங்க என் கணவர், என் மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் லவ்வர்ஸ் ஃபோன் நிறைய பேர் பண்ணுவாங்க, எனக்கு இந்த பொண்ணு விட்டுட்டு போயிட்டாங்க, இந்த பையன் விட்டுட்டு போயிட்டாரு, இவ்வளோ வருஷம் நாங்கள் லவ் பண்ணோம், எங்கள் வீட்டில் ஒத்துக்கலை, இல்லை கேஸ்ட் ப்ராப்ளமாக இருக்கும், இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை, இல்லை பண ப்ராப்ளம், இல்லை எஜுகேஷன் ப்ராப்ளம், இல்லை அந்த பையன் நல்லா படிச்சிருக்க மாட்டார், பொண்ணு நல்லா படிச்சிருப்பாங்க அப்படின்னும் போது இவங்களுக்குள்ள நடுவில் பேரண்ட் வந்து இவங்க லவ்வை பிரிக்கிறாங்க அப்படின்னு நிறைய ஃபோன் வர்றது உண்டு. இல்லை சில பேர் நடுவில் வந்து ஒரு பையன் வந்துட்டான், இல்லை அந்த பொண்ணுக்கு வந்து முகமாத்து வேலை பண்ணிட்டாங்க, அதாவது பிளாக் மேஜிக் பண்ணி என்கிட்டேருந்து பிரிச்சுட்டாங்க, அவங்க என்கிட்டேருந்து பிரியவே மாட்டாங்க, இப்போ என்னுடைய ஃபோனை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கான இந்த பதிவு. அதாவது வந்து உள்ள வசிய மருந்து கொடுக்கறதுக்கான விஷயங்கள் தான் நான் இப்போ சொல்லி தரப்போறேன். நியாயமா இருந்தா மட்டும் கொடுங்க. உங்களுடைய மனைவி உங்களுடைய கணவன் அந்த மாதிரி இருக்கும்போது கொடுங்க. மாற்றான் மணவன் விரும்பாத, அதாவது விரும்பாத பொண்ணோ பையனுக்கோ கொடுக்காதீங்க தயவு செய்து. நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்க அந்த பொண்ணு தான் அப்படின்னும் போது கொடுங்க, அந்த மாதிரி கொடுக்கணும். தவறான வேலைக்கு இந்த வசிய மருந்தை பயன்படுத்த வேண்டாம். ரெண்டாவது, இப்ப வந்து இந்த இதுக்கு தேவையான செடியும் நான் சொல்லித்தரேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வடநாட்டுல இதை செய்வாங்க. இந்த செடி வந்து அதாவது பெங்காலில பெங்கால் வெஸ்ட் பெங்கால்ல இதை பிரயோகம் பண்ணுவாங்க இந்த மந்திரம். அதாவது மோகினி மந்திரம் தான். இதுக்கு ஒரு ஜெடி, அதாவது ஜெடினா செடி, அங்க வந்து ஜெடின்வாங்க, அதாவது பெங்காலில ஜெடி. இந்த ஜெடியை வச்சு நம்ம சில விஷயங்கள் பண்ணுவாங்க. வசியம் இருந்தா ரொம்ப பண்ணுவாங்க, இம்மிடியட்டா வேலை செய்யும். அந்த அளவுக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள பவர்ஃபுல்லா வேலை செய்யும் இந்த மந்திரங்கள். சொ இல்லைங்க அவங்க எங்கேயோ விட்டுட்டு போயிட்டாங்க, எங்கேயோ இருக்காங்க, வெளிநாடுக்கு போயிட்டாங்க, பிளாக் லிஸ்ட்ல இருக்கு, அவங்க என்னை கான்டாக்டே பண்ணல, எங்க இருக்காங்கன்னு தெரியாதுன்னா கூட இந்த மந்திரம் சொல்லும் போது அவங்களுக்கு உங்களுடைய பழைய உங்ககிட்ட பழகின பழைய ஞாபகங்கள் எல்லாம் வரும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மந்திரம் இது. வந்து பரம ரகசியமும் கூட. இது எப்படி பண்ணணும், என்ன விஷயம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வசிய மந்திரத்தை பத்தி, அதாவது இது மோகினி மந்திரம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். சனிக்கிழமை பிரயோகம் பண்ணணும். நீங்க சனிக்கிழமை இதை பிரயோகம் பண்ணும்போது எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. ஏன்னா உங்களுடைய ரத்தத்தை வச்சுதான் சில வசிய வேலையெல்லாம் பண்ணணும், சில வசிய வேலையெல்லாம் பண்ணணும். உங்களுடைய ரத்தம் தேவை. அதாவது மோதிர விரல்ல இருக்கிற ரத்த வேலையை, அதை மோதிர விரல்ல இருக்கிற ஒரே ஒரு துளி பின்னு வச்சு குத்தினா சின்னதா ஒரு ரத்தம் வரும். ஒரு கடுகளவு வந்தா கூட போதும். அதை வச்சு நீங்க அவங்களுக்கு உள்ள வந்து கொடுக்கலாம், கலந்து கொடுக்கலாம்.
இந்த செடியோட பேர் பார்த்தீங்கன்னா பெங்காலிலலாம் இதை வந்து பயன்படுத்துவாங்க. தில்மிலி, சில்மிலி, ரெண்டு செடி. தில்மிலினா அந்த தில், அதாவது வந்து தில்லுனா இதயம். அவங்க அவங்களுடைய இதயம் வந்து எவ்வளோ உங்களுக்கு உங்களுடைய ஞாபகத்தை அப்படியே தூண்டிட்டே இருக்கும். உங்களோட பழகினது, உங்களோட பேசின நாட்கள் எல்லாமே வந்து அந்த மனசால அவங்க உங்களை நினைச்சு எப்படி விரும்பினாங்களோ அந்த லவ்வை திரும்ப கொண்டு வரும். உங்களுடைய பழைய லவ்வை கொண்டு வரும் அந்த செடி ஆகப்பட்டது. தில்மிலி ஒரு செடி, ரெண்டாவது சில்மிலி. இந்த ரெண்டு செடியால கொண்டு வர முடியும் பிரிஞ்ச லவ்வை, பிரிஞ்ச கணவன் மனைவிய. உங்களுடைய வசிய வேலை எல்லாமே செய்யும் இந்த செடி. அதாவது இந்த செடிக்கு நடுவுல நீங்க ரெண்டு செடியும் பக்கத்து பக்கத்துல நட்டுக்கோங்க. இது கார்டன்ல கூட கிடைக்கும், இல்ல அமேசான்ல பாருங்க. பக்கத்து பக்கத்துல நட்டுக்கோங்க. உயிரோட இருக்கணும். செடியை புடுங்கி புடுங்கி நட்டிங்கன்னா வேலை செய்யாது. அதனால செடியில குரோத் இருக்கா, உயிர் இருக்கான்னு பாத்துக்கோங்க. எப்பயுமே செடிக்கு உயிர் இருந்தா மட்டும்தான் நம்ம வேலையை செய்ய ஆரம்பிக்கும். அப்படின்னும் போது உங்களுக்கு சந்திராஷ்டம் இருக்கக்கூடாது. சனிக்கிழமை காலையில நீங்க செஞ்சா நல்லா இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்துல அந்த ரெண்டு செடிக்கு நடுவுல உங்களுடைய போட்டோ, அவங்களுடைய போட்டோ ஒரு மஞ்சள் நூல்ல ஆஹ் கட்டி அந்த இடத்துல வைங்க. ரெண்டு செடியும் இல்ல த ரெண்டு செடிக்கு நடுவுல கட்டி வைங்க உங்க ரெண்டு பேருடைய போட்டோ. கட்டும்போது யார்கிட்டயும் பேச வேண்டாம். ஒரு சங்கல்பம் மாதிரி பண்ணிக்கோங்க. ரெண்டு பேரும் நாங்க சேரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு எங்களுடைய லவ் எங்களுக்கு கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ரெண்டு செடிக்கு நடுவுல கட்டுங்க. சங்கல்பம் மேற்கொண்டு சனிக்கிழமை சொன்னேன் நான். ரெண்டாவது பாத்தீங்கன்னா மந்திரங்கள். அந்த செடிக்கு வந்து தண்ணி கொட்டுங்க, கற்பூரம் தூப தீபம்லாம் காட்டுங்க. செடி கிட்ட கை கூப்பி வேண்டிக்கோங்க. ரெண்டு கையும் கூப்பி நான் இதற்காக தான் உன்கிட்ட வந்திருக்கேன்னு சொல்லி விருட்ச பகவான் கிட்ட ஒரு பிரார்த்தனை மாதிரி வைங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் இனிப்பு, அவல் பொரிக்கடலை எல்லாமே வைங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த செடியிலேயே அந்த போட்டோ இருக்கட்டும். எக்காரணத்தை கொண்டு அந்த பொண்ணோ அந்த பையனோ பிரிஞ்ச பொண்ணோ பையனோ வர வரைக்கும் நீங்க அந்த போட்டோவை எடுக்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். ஒண்ணு, டெய்லி அந்த செடிக்கு வந்து தண்ணி மட்டும் கொட்டுங்க. கொட்டிட்டு அதாவது ஒரு டெய்லி அங்கேயே இருக்கட்டும் அந்த போட்டோ. அதுக்கு பிறகு ஒரு அதாவது அமாவாசையோ இல்லை ஒரு பௌர்ணமியோ இந்த மாதிரி காலகட்டத்துல நீங்க அந்த செடியோட வேரோட எடுத்துருங்க. நல்ல நாளா பார்த்து எடுத்துருங்க. ஏ அதாவது வந்து அமாவாசை பௌர்ணமி அந்த மாதிரி டைம்ல எடுக்க எடுங்க. சூரிய பகவான் உதயம் ஆகக்கூடாது, அந்த டைம்ல எடுங்க. இல்ல ஞாயிற்றுக்கிழமையும் பூச நட்சத்திரம் வர அன்னைக்கும் இந்த செடியை எடுக்கலாம். செடி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு காப்பு மாதிரி கட்டி அதுக்கு வந்து தூப தீபம், எலுமிச்சப்பழம் சாறு எல்லாமே விட்டு சாப நிவர்த்தி பண்ணிட்டு இந்த செடியை எடுங்க. செடியை எடுத்துட்டு அதனுடைய வேரை மட்டும் நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா அலம்பிடுங்க. அலம்பிட்டு நல்லா பவுடர் பண்ணி வச்சு, பவுடர் கூட கிடைக்குது, இருந்தாலும் நம்ம கையால செய்யும் போது தான் இன்னும் பவரா வேலை செய்யும். இந்த பவுடர் பண்ணிட்டு சனிக்கிழமை தான் இந்த பூஜையும் ஆரம்பிக்கணும். அதாவது வந்து இருநூத்தி ஐம்பத்தி ஒரு வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லணும். ருத்ராட்ச மணி கொண்டு சொல்லுங்க.
நீங்க மந்திரம் சொல்லும் போது இந்த பொடியை பார்த்து இந்த முஸ்லிம்ஸ்லாம் ஓதுற மாதிரி ஒரு வாட்டி மந்திரம் சொன்ன வாட்டி மூணு வாட்டி ஃபூ ஃபூ ஃபூன்னு ஃபூக் மாறணும். அதாவது ஊதுங்க, வாயால மூணு வாட்டி ஊதுங்க. அந்த பொடியை பார்த்து, அந்த பவுடரை பார்த்து, அந்த செடியினுடைய பவுடரை பார்த்து ஓதி விடுங்க. ஒரு வாட்டி மந்திரம் சொல்லணும், ஒரு வாட்டி ஓதணும். இதே மாதிரி செஞ்சுட்டு அதுக்கு பிறகு நாற்பத்தெட்டு நாள் இந்த செடி, அதாவது அந்த அந்த பவுடருக்கு உயிர் ஊட்டு ஊட்டுங்க. ஊட்டின பிறகு அதுக்கப்புறம் உங்களுடைய ரிங் ஃபிங்கர்ல இருக்கிற ரத்தத்தை எடுத்து கலந்துருங்க. கலந்துட்டு சின்னதா ஒரு விளக்கு ஏத்திட்டு அதுல நல்லா அந்த அனல்ல காட்டுங்க. ஒரு பித்தளை கிண்ணத்துல வச்சோ பித்தளை தட்டுல வச்சோ இந்த பவுடரும் உங்களுடைய ரத்தமா கலந்த உடனே அது வந்து நல்லா சுக்கா, அதாவது காய விடுங்க. நல்லா காந்தினா மாதிரி இருக்கட்டும், ரொம்ப காந்த வேண்டாம். திட்டமா காந்தின பிறகு அதை சின்ன சின்ன உருண்டை, சின்ன சின்னதா பால் மாதிரி செஞ்சு அவங்க எப்ப வராங்களோ அவங்களுக்கு உள்ள கொடுக்கும் போது உங்களை விட்டு பிரிவே மாட்டாங்க எக்காரணத்தை கொண்டும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா வேலை செய்யும். இது வடநாட்டு பெங்கால்ல பண்ற முறை. இந்த செடி மட்டும் கொஞ்சம் ரேரா இருக்கும் கிடைக்கிறது, அது மட்டும் நீங்க தேடி வாங்கிக்கோங்க. மந்திரத்தை நான் இப்ப சொல்றேன். மோகினி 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 சுன்மேரி பாடி மே கவாவு ஓய் திவானி. பெயர் பெயர் இருக்கிற இடத்துல யார் விட்டுட்டு போட்டாங்களோ பையனோ பொண்ணோ அவங்களுடைய பேரை சேர்த்துக்கோங்க. பிரியாகா தில் நவ் நிகால் சத்யா நாம் ஆதேஷ் குருக்கோ சத்யா குருக்கு பண்ணே பார். இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை இருநூத்தி ஐம்பத்தி ஒரு வாட்டி சொல்லணும். சொல்லிட்டு பிரயோகம் பண்ணுங்க. நடுவுல அவங்க வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் மருந்து சேகரிச்சு வச்சிருந்தீங்கன்னா அப்ப கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. கட்டாயம் உங்களை விட்டு போக மாட்டாங்க. ஏன்னா நடுவுல வந்து ஒரு பையன் வர வருவான், இல்ல ஒரு பொண்ணு வருவாங்க, அப்புறம் உங்களை பிரேக்கப் பண்ணிட்டு போயிடும். உங்க மேல வந்து ஏதாவது ஒரு கெட்ட பேர் சொல்லி இவர் நல்லவர் இல்லை, இவரோட லவ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த டைம்ல இதை பிரயோகம் பண்ணிடுங்க. எந்த ஒரு மாந்திரிகம் நாடி போக வேண்டாம். இதுவே நல்ல பவரா வேலை செய்யும் இந்த வசிய மருந்து. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இதை வந்து நியாயத்துக்கு தர்மத்துக்கு தான் கொடுக்கணும். உண்மையான கணவன் மனைவிக்கு கொடுங்க. மாற்றான் மங்கை, விரும்பாத பெண்ணு இவங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கே தீங்கு விளைவிக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து இயற்கையில சித்தர்கள் சொன்ன வழிமுறை. நியாயத்துக்கு மட்டும் உபயோகப்படுத்துங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க வியூவர்ஸ். என்னுடைய குரு தட்சணியே என்னுடைய சப்ஸ்கிரைபர் தான். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப நன்றி வியூவர்ஸ். இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.